பூ மார்க்கெட்டுக்கு வெளியில் அந்த மெட்ரோவில் தான் நாங்கள் படுப்போமே.
ஆமா, ஆமா. ம்.
அதுக்கப்புறம் காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிட்டு அந்த உள்ள கடைங்கள்லாம் இருக்குல்ல, அந்த கடைங்களில் தூங்குவோம்.
ம்.
இல்லைன்னா bus stand, Koyambedu bus stand, அங்கே ரொம்ப எங்கன்னா கஷ்டமாக இருந்துச்சுன்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு போயிடுவோம். அங்கே தூங்கி நம்ம போகும்போதெல்லாம் அந்த இடம் நமக்கு ஞாபகம் வரும். நம்ம இங்கே படுத்துட்டு இருந்தோம், நடந்து போகிறது கூட நமக்கு எதுவும் இல்லை, இப்போ நம்ம வண்டியில் போகிறோம், ஸ்கூட்டியில் போகிறோம் அப்படின்ற ஒரு மைண்டு வந்துகிட்டே இருக்கும்.
இன்னைக்கு எப்படி இருக்கு ஒரு வீட்டுக்குள்ள பத்திரமா தூங்குறது உங்களுக்கு?
ரொம்ப நல்லா இருக்குக்கா. அது அது ஒரு ஃபீல் தான். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், நம்ம இதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். எதுவாக இருந்தாலும் யாரையும் எடுத்து எறிஞ்சு பேசணும், நமக்கு எல்லாம் தெரியும்ல. இந்த வயசுலேயே எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாச்சு, அப்படியே போயிட்டுருக்கு வாழ்க்கை.
என்ன வயசாகுது உங்களுக்கு விஜய் இப்போ?
எனக்கு இப்போ தான் பதினெட்டு தான்க்கா.
பதினெட்டு வயசு. இப்போ என்ன சாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க நீங்க?
ம். எனக்கு நடிக்கணும் தாங்க ஆசை. எதுலையாச்சும் நடிக்கணும் நடிக்கணும் நடிக்கிறதுக்கு தேடி போனால் நம்மளை யூஸ் பண்ணிக்க தான் பார்க்குறாங்க.
ம். வாய்ப்புகள் வந்ததா உங்களுக்கு?
வரல, வாய்ப்புலாம் வரல. நான் வாய்ப்பை தேடி போனேன்.
ம். ம்.
தேடி போன இடத்துல நம்மளை யூஸ் பண்ணிக்க பார்க்குறாங்க.
என்ன நடந்தது?
நீ வந்து நான் சொல்கிற மாதிரிலாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்றாங்க.
டைரக்டாவே உங்ககிட்ட சொல்றாங்க.
அப்படியே டேரெக்டாகவே கால் பண்ணி சொன்னாங்க. நான் நான் எப்படியே சொல்லிட்டேன், இல்லை நான் இப்படிலாம் இருக்க முடியாது, நீங்கள் எனக்கு வாய்ப்பு தர தேவையில்ல, பரவாயில்ல.
என்ன என்ன மாதிரி விஷயங்கள் சொன்னாங்க அவங்க?
அவங்க எப்படி சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து எல்லாருக்கும், அதாவது உங்கள் கல் கல்யாணம் பண்ணீங்கன்னா இருப்பீங்கள்ல, அவங்க கூட இருக்கிற மாதிரி நினச்சி எங்கள் கூட இருங்க. நீங்கள் வெளியே போனீங்கன்னா நிறைய பேர் இரு நிறைய பேர் கூட இருக்க சொல்லுவாங்க, நீ என் கூட மட்டும் பண்ணி முடிச்சிரு, நான் உனக்கு எல்லா வாய்ப்பும் வாங்கி தரேன் அப்படின்லாம் சொன்னாங்க. பயமாக இருந்துச்சு. சரி, அவங்க கூப்பிட்ற இடத்துக்கு கூட போக கூட முடியல, பயமாக இருந்துச்சு. அப்படியே நம்பர்லாம் பிளாக் பண்ணிட்டு
இது சீரியலா படத்துக்கா?
சீரியலில் இந்த மாதிரி நடந்துச்சு.
ஓ!
அதுலேருந்து வேணாம், எங்கள் வீட்டில் நான் இதை சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ இதெல்லாம் பண்ண தேவையில்ல, வீடியோ மட்டும் பண்ணு, வீடியோ மட்டும் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அதனால பண்ணிகிட்ருக்கேன்.